Welcome to R S healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பூஜை சாமான் வந்து என்ன பிசுக்காவோ அழுக்காவோ இருந்தால் எப்படி நம்ம அஞ்சே நிமிஷத்தில் க்ளீன் பண்ணுறான்றதை ரெண்டு விதமாக நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூட வந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான லட்டு ரெசிபி நான் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எந்த விளக்கை நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோமோ அதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது மாதிரி பேப்பர் வச்சு நீங்கள் இது நல்லா இதில் இருக்க எண்ணெய், இதில் இருக்க குங்குமத்தெல்லாம் நல்லா நம்ம தொடச்சி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த நான் கலந்து வச்சுருக்கேன் இந்த சொல்யூஷனை போட்டு நான் வந்து தேய்க்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு எண்ணெய் பிசுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால நான் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை போட்டு நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டிட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு இதை நான் எப்படி நான் செஞ்சேன்றதை சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் முழுமையாக லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தாங்க உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலந்து வச்ச இந்த சொல்யூஷன் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நம்ம வந்து கையிலே தடவிக்கலாம். இதை வந்து கையிலலாம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இது தேய்க்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க தேங்காவோட மூடியில் இருக்கிற நார் இருக்கு இல்லையா, அதே நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்பவும் அழகாக நமக்கு அழுக்கெல்லாம் போகும். நான் பார்த்தீங்கன்னா இதை எடுத்து இப்படி நல்லாவே தேய்ச்சிக்கிறேன். எல்லா பக்கமும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இந்த சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாதி பாதியாவோ இல்லை ஸ்கிப் பண்ணியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஃபஸ்ட்டு நம்ம இது எல்லாத்தையும் இது மாதிரி ஃபுல்லாக தடவிக்கலாம். தடவிட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நமக்கு ஊற விடலாங்க. ஊற விட்டாலே நமக்கு அழுக்கெல்லாம் நல்லாவே வந்துடும். இந்த தேங்காய் நார் இருக்குல்லையா, அதை வச்சு நம்ம தேய்ச்சாலே போதும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நாள் ஆகிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த திரியில் இருக்க அந்த எண்ணெய் வந்து ஜிகுண்டு மாதிரி ஒட்டிக்கிச்சு. அது எப்படி நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கும் நான் வந்து ஃபஸ்ட்டு இது மாதிரி பேப்பரில் எல்லாத்தையும் நல்லா நம்ம தொடச்சி எடுத்துடலாம். ஏன் நம்ம தொடச்சி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தொடச்சி எடுத்தோம்னா சீக்கிரமாக க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கே நேரம் ஆகிடுங்க. அதுக்கு தான் ஃபஸ்ட்டே நம்ம தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னும் போது க்ளீனிங் ப்ராசஸும் சீக்கிரமாக முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கிறதாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது என்னன்றதை லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நிமிஷத்தில் நமக்கு அழகாக க்ளீன் ஆகிடுதான். வீட்டில் இருக்க பொருள் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்.
அதாவது வேண்டான்னு வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த பொருளை வச்சே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. அது என்னன்றதை லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, முழுமையாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை தேய்ச்சிக்கலாம். நான் வந்து ரொம்பவும் அழுத்திலாம் தேய்க்கலைங்க, சும்மா ஒரு நார்மலான ஒரு ப்ரெஷர்லாம் தேய்க்கிறேன். இது மாதிரி தேய்ச்சிட்டு நான் வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். என்ன அழகாக நமக்கு க்ளீனாகி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நீங்கள் வாரத்தில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு நமக்கு கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை பாத்திரத்தை எப்படிலாம் நீங்கள் வாஷ் பண்ணுவீங்கன்றதை எனக்கு சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா க்ளீனாகி வந்திருக்கு. ஒரு நல்ல தண்ணியில் திருப்பி நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், சூப்பராக நமக்கு க்ளீனாகி வந்திருக்குங்க. உங்களுக்கு தெரியுதா இன்னும் நமக்கு ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ நமக்கு வித்தியாசம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை ஊற வச்சோடனே இதையும் நான் வந்து நல்லாவே தேய்ச்சிட்டு உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். இதையுமே நான் வந்து தேங்காய் நார் இருக்கு இல்லையா, அதை வச்சு தாங்க தேய்க்கிறேன். நீங்கள் இந்த தேங்காய் நார் யூஸ் பண்ணி பாருங்களேன், சூப்பராக நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா எவ்வளோ எண்ணெய் ஜிகுன்ட்டு இருந்துச்சு, நிமிஷத்தில் இது போயிடுங்க. இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. என்றைக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமையோ இல்லை வியாழக்கிழமையோ என்றைக்கு நீங்கள் பூஜை பாத்திரத்தை வளர்க்குறீங்களோ அன்றைக்கி நீங்கள் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து நல்லா தேய்ச்சிட்டு உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டியிருக்கேன். இருந்ததுக்கும் இப்போதைக்கும் உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுதா? நிமிஷத்தில் நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெண்டு விதமான சொல்யூஷனும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாம்பாருக்கோ இல்லைன்னா வந்து ரசத்துக்கோ புளி கரைச்சிட்டு மீதி அப்படி வச்சுருப்போம்ல, அதை நம்ம வந்து அப்படியே சேர்த்து சேர்த்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. இதை நம்ம திக்காக இது மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து நம்ம வீட்டில் இருக்க அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதுதான் ஒரு ஒரு ஸ்பூனு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது லைட்டாக கொஞ்சோண்டு நான் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி நல்லா அதை பிசைஞ்சிக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காதீங்க, நம்ம பேஸ்ட் மாதிரி பதத்துக்கு இது மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் நல்லா ஜிகுண்டு இருக்கிற விளக்கு இருக்கு இல்லையா, அதில் நம்ம தேய்ச்சிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நார்மலாக ஓரளவுக்கு நமக்கு அழுக்கு இருக்கிறது வந்து இந்த சொல்யூஷன் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு நான் எடுத்துக்கிறது வந்து ஒரு ஸ்பூன் தயிரும் கோலமாவு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கோலமாவு இருக்கு இல்லையா, அதுதாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்துட்டு இது லைட்டாக உங்களுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்துட்டு இதை யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும்.
இது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக நமக்கு எண்ணெய் பிசுக்கு இருக்கிற விளக்கில் நம்ம இதை போட்டுக்கலாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நீங்கள் தயிர் எடுக்கும்போது நீங்கள் கொஞ்சம் புளிச்ச தயிராக எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு நாள் நீங்கள் தயிர் எடுத்து வெளியே வச்சிட்டிங்கனாலே ஒரு நாள் நைட்லேயே நல்லாவே புளிச்சிருங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனலில் வந்து நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு குக்கிங்கும் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ரெண்டு விதமான லட்டு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்துருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வெயிட் லாஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா நல்லாவே வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த நெய்லேயே நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு பக்கமாக இருக்கட்டும். இன்னொரு பேனில் வந்து நான் ஒரு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் ஒரு கப் மாவு எடுத்தேன் இல்லையா, அதனால ஒரு கப் தண்ணியும் ஒரு கப் நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் பனை வெல்லம் இல்லை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது நம்ம வந்து பாகெல்லாம் எதுவும் எடுக்க வேணாம், நல்லா கொதிக்க வச்சாலே போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேழ்வ கேழ்வரகு பார்த்தீங்கன்னா நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம அந்த பாகு மாதிரி எடுத்தோம் இல்லையா, அந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும்ங்க. அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் சிம்மில் வச்சு கலக்கும் போது கரெக்டான ஒரு பக்குவத்துக்கு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக நான் வந்து ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா முந்திரி பாதாம் நல்லா வறுத்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் நான் சேர்த்துக்கிறேங்க. முந்திரி பருப்பும் பாதாமும் நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கும் சேர்த்துக்கலாம். நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். அதாவது ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். அடுப்புலேயே சிம்லேயே நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் நமக்கு ஒன்று சேர நல்லா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை எடுத்து நம்ம ஒரு தனியாக தட்டில் நம்ம ஆற வச்சு வச்சுக்கலாம். ஆறுனதும் நம்ம வந்து கை சூடு வந்ததும், அதாவது கை சூடு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி வந்ததும் நம்ம வந்து அதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியுமே இது வந்து ஒரு ஒரு லட்டு வந்து நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தும் செய்யும், உடம்பும் வெயிட் லாஸும் நமக்கு கிடைக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. ஒரு வாரத்துக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எள்ளு லட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு கப்பு வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இது நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெடித்து நமக்கு நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சு. இதை நான் வந்து ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஆற வச்சுக்கலாம். இன்னொரு பேனில் வந்து லைட்டாக நீங்கள் நெய் சேர்த்துட்டு முந்திரி பாதாம் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். நான் வந்து இந்த ரவை அரைக்கிறோம் இல்லையா, அதிலே சேர்த்து நம்ம இதை முந்திரி பாதாமும் அரைச்சிக்க போகிறேன் நான். இதுலேயுமே இதுலேயும் நீங்கள் வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். இது நல்லா வறுபட்டதும் நம்ம மிக்ஸி ஜார்லேயும் இதையும் சேர்த்து நல்லாவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை சேர்த்துக்கலாம்.
இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணலாங்க. டெய்லியுமே ஒரு லட்டு நம்ம சாப்பிட்லாம். சில டைமில் வந்து வெயிட் லாஸ் இருக்கும்போது ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் கூட நீங்கள் இதை ஒரு லட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூளும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கப்பு நாட்டு சக்கரை சேர்க்குறேங்க. நீங்கள் வெல்லம் இல்லை பனை வெல்லம் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்மளும் அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நம்ம இதை லட்டு பிடிக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து அது லட்டு பிடிக்கிறதுக்கு நெய் வந்து நம்ம அதாவது சூடுலாம் பண்ணல. இது பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சோம் இல்லையா பவுட்ரு மாதிரி, அதனால் கொஞ்சம் நெய்யை நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நமக்கு பிடிக்கும் போது லட்டு நமக்கு பிடிக்க வருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தி நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்தா இந்த ரெசிபியும் இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். R S D healthy கிச்சனுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.